அனைத்தையும் விற்று தங்க நாணயங்களாக மாற்றி அவற்றை ஒரு மூங்கில் தடியில் மறைத்து வைத்துவிட்டான் அண்ணன். நீதி கேட்டு அரசரிடம் சென்றான் தம்பி. அரசர் விசாரித்தபோது சொத்துக்கள் எதுவும் இல்லை என்று ஒரேயடியாகச் சாதித்துவிட்டான் அண்ணன். அரசருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதன்படி அண்ணனிடம், மறுநாள் காலையில் திருவாமாத்தூர் கோயிலுக்கு வந்து திருவட்டப்பாறை மீது கை வைத்து சத்தியம் செய்யும்படி கூறினார். அரசர் கூறியபடியே மறுநாள் தம்பியுடன் கோயிலுக்கு வந்த அண்ணன் தன் கையிலிருந்த தடியை தம்பியின் கையில் கொடுத்துவிட்டு திருவட்டப்பாறை மீது கைகளை வைத்து, எனக்கு உரிய சொத்துக்களையும் தம்பிக்கு உரிய சொத்துக்களையும் தம்பியிடமே கொடுத்துவிட்டேன் என்று பொய் சத்தியம் செய்தான். பிறகு தன் தம்பி கையில் கொடுத்திருந்த தடியை வாங்கிக் கொண்டு திரும்பினான். தன் நண்பர்களிடம், பார்த்தீர்களா, திருவட்டப்பாறையாம், சத்தியமாம், இதோ நான் இப்போது பொய் சத்தியம்தான் செய்தேன், எனக்கு என்ன ஆகிவிட்டது என்று எகத்தாளமாகப் பேசினான். அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்வார்கள். ஆனால்.